இன்னைக்கு நான் டிஃப்ரெண்டான biryani தான் செஞ்சு காட்ட போகிறேன். இது palakkai biryani. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பலாக்காயை கழுவிட்டு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி இது கூட உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியா தூள், கரம் மசாலா தூள், தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பொரிச்ச வெங்காயம், நறுக்குன கொத்தமல்லி, புதினா சேர்த்து மறுபடியும் கலந்துட்டு முப்பது நிமிஷம் ஊற விடுங்க. பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிச்சதும் உப்பு சேர்த்துட்டு ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை சேர்த்து இது கூட biryani இலை, பட்டை கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திர சோம்பு சேர்த்துக்கலாம். முக்கால்வாசி அரிசி வெந்ததும் தண்ணியை வடிச்சிடுங்க. குக்கரில் நெய், எண்ணெய் ஊற்றி biryani இலை, ஷாஹி ஜீரா, கல்பாசி, ஜாவ்த்ரி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திர சோம்பு சேர்த்துக்கலாம். நறுக்குன வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து பொன்னிறமாக வதக்குங்க. நறுக்குன தக்காளி, பலாக்காயை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தண்ணி ஊற்றி குக்கரை மூடி அஞ்சு விசில் வர வரைக்கும் வேக விடுங்க. பாத்திரத்தில் நெய் ஊற்றி வேக வச்ச பலாக்காய் சேர்த்து அஞ்சு நிமிஷம் வேக விட்டு வேக வச்ச அரிசியை ஸ்ப்ரெட் பண்ணி மேலே நெய், வறுத்த வெங்காயம், கொத்தமல்லி, புதினா இலை சேர்த்து பதினஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணுங்க. ரொம்பவே சூப்பரான palakkai biryani ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.